அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உஹது போரின் தொடக்க நிலை எப்படி இருந்தது என்பதை பற்றிய தகவல்களை கடந்த வாரம் நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு உஹது போர்க்களத்தில் நடந்த இறுதி நிகழ்வுகள் பற்றிய தகவல்களை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். உஹது போர்க்களத்தில் முஸ்லிம்களுக்கு வெற்றி என்ற நிலை ஏற்பட்ட சிறிது நேரத்திலேயே சூழல் தலைகீழாக மாறி இரண்டு அணிகளுக்கும் இடையே பெரும் குழப்பமும் தடுமாற்றமும் ஏற்பட்டது என்பதை கடந்த வாரம் சொல்லியிருந்தோம். இந்த சமயத்தில் தான் ஒருவன் முகம்மது கொல்லப்பட்டு விட்டார் என்று கத்தினான். இவன் இவ்வாறு சொல்வதற்கு காரணம் என்னன்னா, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் முழு ஆற்றலையும் வெளிப்படுத்தி எதிரிகளின் மீது தாக்கல் நடத்தி கொண்டிருந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்க சென்று கொண்டிருந்த இப்னு கமியா என்ற எதிரி முஸ்அபை பார்த்து விடுகிறார். முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு தோற்றத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று இருந்ததனால இப்னு கமியா முஸ்அபை கொன்றுவிட்டு நபி அவர்களை கொன்றதாக எண்ணி இணை வைப்பவரிடம் சென்று நிச்சயமாக முகம்மது கொல்லப்பட்டார் என்று சந்தோஷத்தில் கத்துறான். இவன் கூச்சலிட்ட சில நிமிடங்களிலேயே நபி அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்ற செய்தி இரண்டு அணிகளுக்கும் வேகமாக பரவுது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட முஸ்லிம்கள் தன்னம்பிக்கையை இழந்து சோர்வு ஏற்பட்டு தங்களுடைய ஆயுதங்களை கீழே போட்டுறாங்க. அதுல சில பேர் அப்துல்லா இப்னு உபையிடம் சேர்ந்து கொள்ளலாம், அவர் நமக்காக அபு சுஃபியானிடம் பாதுகாப்பு வாங்கி தருவார் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்ப இவர்களை பார்த்து அனஸ் இப்னு நலர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று தானே வருத்தப்படுறீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு நீங்க வாழ்ந்து என்னதான் செய்ய போறீங்க? நபி அவர்கள் எந்த நோக்கத்துக்காக உயிர் நீத்தார்களோ அதற்காக நீங்களும் உங்களுடைய உயிரை தியாகம் செய்யுங்க அப்படின்னு அவர்களுக்கு அறிவுரை கூறிவிட்டு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதிரிகள் மீது தாக்குதல் நடத்துறாங்க. இறுதியில இவர்களும் கொல்லப்படுறாங்க. இவரை யாரும் அடையாளம் காண முடியாத அளவுக்கு இவருடைய உடல் சிதைக்கப்பட்டிருந்தது.
இவரது நுனி விரலை பார்த்துதான் இவரது சகோதரி அடையாளம் காட்டினாங்க. இவரது உடல்ல ஈட்டி, அம்பு, வாள் ஆகியவற்றால் எண்பதுக்கும் மேற்பட்ட காயங்கள் இருந்தன. இதுபோல பல மன உறுதிமிக்க நபித்தோழர்கள் முஸ்லிம்களுக்கு வீர உரை நிகழ்த்தி அவர்களை பக்குவப்படுத்துறாங்க. அதன் பிறகு முஸ்லிம்களுக்கு ஆன்மீக பலம் பெருகுது. நிலை தடுமாறி நின்ற அவர்கள் மறுபடியும் சகஜ நிலைக்கு திரும்புறாங்க. அதன் பிறகு தங்களுடைய ஆயுதங்களை கையில் எடுத்துக்கொண்டு எதிரிகளை நோக்கி பாயிறாங்க. இந்த நேரத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் சப்தத்தை உயர்த்தி தன் தோழர்களை நோக்கி, அல்லாஹ்வின் அடியார்களே, என் பக்கம் வாருங்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த வார்த்தையை கேட்ட அந்த முஸ்லிம்கள் இப்போ அதிக ஆக்ரோஷமாக ஒருவித உத்வேகத்தோட எதிரிகளின் கூட்டத்துக்குள்ள புகுந்து நபி அவர்களை நோக்கி முன்னேறி வர்றாங்க. இப்போ நபி அவர்களின் நிலையை பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றியிருந்த அந்த ஒன்பது தோழர்கள்ல ஏழு அன்சாரிகளும் இரண்டு முஹாஜிர்களும் இருந்தாங்க. இப்போ இணை வைப்பவர்கள் நபியை சூழ்ந்து கொண்டு தாக்க முற்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர்களை நம்மிடமிருந்து யார் விரட்டுவாரோ அவருக்கு சொர்க்கம் உண்டு என்று கூறிய உடனே ஒரு அன்சாரி தோழர் எதிரிகளை நோக்கி பாய்ந்து சண்டையிட்டு வீர மரணம் அடைகிறார். அதுபோல அடுத்தடுத்து சென்ற ஆறு அன்சாரி தோழர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்க எதிரிகளுடன் போரிட்டு ஷஹீதானாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பதில் எஞ்சி இருப்பது தல்ஹா இப்னு உபைதுல்லா அவர்களும் ஷாத் இப்னு அபி வக்காஸ் அவர்களும் தான். இந்த தருணம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையிலேயே அவர்களுக்கு ஏற்பட்ட மிக சிரமமான நேரமாக இருந்தது. அதுபோல எதிரிகளை பொறுத்தவரையில் இந்த தருணம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்கு அவர்களுக்கு கிடைத்த நல்ல வாய்ப்பாக இருந்தது. இப்போ உத்துபா இப்னு அபி வக்காஸ் என்பவன் நபி அவர்களை நோக்கி கல்லை எறிகிறான். அந்த கல்லினால் ஏற்பட்ட காயத்தால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே விழுந்து விடுகிறார்கள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வலது பக்கத்தில் உள்ள கீழ்ப்பகுதியின் முன்னால உள்ள பல் சேதமடைந்து கீழ் உதடு காயமடையுது. அதன் பிறகு இந்த உத்துபாவை ஹாத்திப் இப்னு அபி பல்தா என்ற நபி தோழர் பின்தொடர்ந்து சென்று அவனை வெட்டி வீழ்த்திடுறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதுகாவலராக இருந்து கொண்டிருக்கும் ஷாத் இப்னு அபு வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரர் தான் இந்த உத்துபா இப்னு அபி வக்காஸ்.
அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி ஓடி வந்த அப்துல்லா இப்னு ஷிஹாப் ஜுஹ்ரி என்பவன் நபி அவர்களுடைய முகத்தை காயப்படுத்துறான். அதுபோல அப்துல்லா இப்னு கமியா என்பவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புஜத்தின் மீது வாளால் ஓங்கி வெட்டினான். நபி அவர்கள் இரண்டு கவச ஆடைகள் அணிஞ்சிருந்ததுனால அந்த வெட்டு நபி அவர்களின் உடம்பில் படல. ஆனால் தாக்கிய வேகத்தின் வலி ஒரு மாதம் வரை அவர்களுக்கு நீடித்திருந்தது. அதன் பிறகு அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தை நோக்கி வாளை வீசினான். அதனால் நபி அவர்கள் அணிந்திருந்த இரும்பு கவசத்தின் இரண்டு ஆணிகள் அவர்களின் முகத்தில் குத்தின. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் முகத்தில் இருந்து வழிந்த இரத்தத்தை துடைத்தவர்களாக அக்ம அகல்லாஹு, அதாவது அல்லாஹ் உன்னை இழிவுபடுத்துவானாக என்று கூறினார்கள். அல்லாஹ் நபி அவர்களின் இந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டார். இந்த போருக்கு பின் ஒரு நாள் அப்துல்லா இப்னு கமியா தன் ஆட்டு மந்தையை தேடி போறான். ஆனால் அந்த ஆட்டு மந்தை ஒரு மலை உச்சியின் மீது இருப்பதை பார்த்த உடனே இவனும் மலை உச்சிக்கு போறான். ஆனால் கூர்மையான கொம்புள்ள ஒரு முரட்டு ஆடு அவனை கடுமையாக தாக்கி மலை உச்சியில இருந்து கீழே தள்ளியது. அவன் உடல் சிதறி இறந்தான். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்துக் கொண்டிருந்த அந்த இரண்டு நபி தோழர்களும் அம்பு எறிவதில் மிகவும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்ததுனால நபி அவர்களை தாக்க வந்த எதிரிகளின் கூட்டத்தை நபி அவர்களுக்கு பக்கத்துல நெருங்க விடாம தடுத்து கொண்டிருந்தாங்க. அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய வில்லின் நரம்பு அறுபடும் வரை அம்பை எறிந்து கொண்டிருந்தார்கள். இப்போ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையில் பல வெட்டுக்கள் விழுது, சில விரல்களும் துண்டிக்கப்படுது. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த போரில் மட்டும் முப்பத்தஞ்சு அல்லது முப்பத்தி ஒன்பது காயங்கள் ஏற்பட்டிருந்தன. அவர்களுடைய ஆள்காட்டி விரலும் அதை அடுத்துள்ள பெரிய விரலும் வெட்டப்பட்டன. ஒரு கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வந்த அம்புகளை தன் கையால தடுத்தாங்க. அவங்க எந்த கையால அந்த அம்புகளை தடுத்தாங்களோ அந்த கை உஹது போருக்கு பிறகு செயலிழந்து போனது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தல்ஹாவை பற்றி இப்படி சொல்றாங்க, யாரு பூமிக்கு மேலே நடமாடும் ஷஹீதை, அதாவது உயிர் நீத்த தியாகியை பார்க்க விரும்புகிறார்களோ அவர்கள் தல்ஹா இப்னு உபைதுல்லாவை பார்க்கட்டும்.
இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி நடந்த இந்த நிகழ்வுகள் எல்லாமே மின்னல் வேகத்தில் சில நிமிடங்கள் நடந்து முடியுது. அதன் பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சப்தத்தை கேட்ட மற்ற தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகில் வர்றாங்க. அவ்வாறு வந்தவர்கள்ல முதலாவதாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதன் பிறகு அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வர்றாங்க. இவங்க இரண்டு பேரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக வந்து நின்ற போதுதான் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மயங்கி விழுகிறார்கள். இப்போ அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தில் குத்தியிருந்த அந்த இரண்டு ஆணிகளையும் நபி அவர்களுக்கு வலி ஏற்பட்டு விடக் கூடாது என்பதற்காக தன் பல்லால் கடித்து அதை மென்மையாக எடுக்க முயற்சி செய்கிறாங்க. அப்போது அவர்களுடைய முன் பல் விழுந்து விடுகிறது. அதுபோல இரண்டாவது அணி எடுக்கும் போதும் அபூ உபைதாவுடைய மற்றொரு பல்லும் விழுந்து விடுகிறது. இந்த சிரமமான நேரத்துல தான் முஸ்லிம்கள்ல வீரமிகுந்த ஒரு தோழர் கூட்டம், குறிப்பாக அலி இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் அடங்கிய ஒரு கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூழ்ந்து நிற்கிறது. இதன் பிறகு எதிரிகளால் சூழப்பட்டிருந்த முஸ்லிம்களை காப்பாற்றுவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை சுற்றி இருந்த இந்த படையை அழைத்து கொண்டு எதிரிகளின் படையை நோக்கி போறாங்க. அப்படி போற வழியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேருக்கு நேராக பார்த்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உரத்த குரல்ல கத்துறாங்க, முஸ்லிம்களே நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள், இதோ அல்லாஹ்வின் தூதர் வந்து விட்டார்கள் அப்படின்னு உரத்த குரல்ல சொன்ன உடனே இந்த சப்தத்தை கேட்ட முப்பது தோழர்கள் நபி அவர்களை நோக்கி வர்றாங்க. இப்போ தோழர்களின் ஒரு பெரும் கூட்டம் சேர்ந்ததுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த படையோடு எதிரிகளிடம் போராடி இறுதியாக மலை கணவாய்க்கு போய் சேர்றாங்க. அதுபோல மற்ற முஸ்லிம் படைகளும் எதிரிகளுடன் போராடி இந்த கணவாய்க்கு வந்து சேர்ந்துடுறாங்க. இந்த நேரத்துல தான் உபை இப்னு கலஃப் என்பவன், முகம்மது எங்கே, அவர் உயிரோடு இருந்தால் நான் உயிர் வாழ முடியாது அப்படின்னு கத்திக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வர்றான். இப்ப நபி தோழர்கள் அவனை தாக்க பாயும் போது அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்து விட்டு, அவனை விட்டு விடுங்கள், அவன் என் அருகில் வரட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்துல வந்த உடனே நபி அவர்கள் அவன் கழுத்தை குறிப்பார்த்து ஒரு ஈட்டியை எறிகிறாங்க.
ஆனால் அந்த ஈட்டி அவன் கழுத்தை உராய்ந்து ஒரு சிறிய காயத்தை தான் ஏற்படுத்தியது. ஆனால் அந்த உராய்வினால் அவனுக்கு ஏற்பட்ட வலியோ அவனுக்கு மிகவும் கடுமையாக இருந்தது. அவன் ஒட்டகத்தில் அமர முடியாம வேதனையினால பல முறை கீழே விழுந்து எந்திரிக்கிறான். அவன் குறைஷிகள்கிட்ட போய் சொல்றான், முகமது மக்காவில் இருக்கும் பொழுது நான் உன்னை கொல்வேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அல்லாஹுவின் மீது ஆணையாக என் மீது அவன் துப்பி இருந்தாலும் நான் செத்திருப்பேன் அப்படின்னு சொல்றான். இறுதியாக போர் முடிந்து மக்கா செல்லும் வழியில அவன் இறந்து விடுகிறான். இப்போ குறைஷிகள்ல பெரும்பாலும் தங்களுடைய தாக்குதல் மூலமாக நிச்சயமாக முகம்மது இறந்திருக்கணும் அப்படின்னு எண்ணிக்கொண்டு போரை நிறுத்திவிட்டு மக்காவுக்கு புறப்பட தன் முகாம்களுக்கு திரும்புறாங்க. அவ்வாறு அவங்க திரும்பும் போது பார்க்குறாங்க, சில ஆண்களும் பெண்களும் போரில் கொல்லப்பட்ட முஸ்லிம்களின் காது மூக்கு போன்றவர்களை அறுத்து கொண்டும் வயிறுகளை கிழித்து கொண்டு இருந்தாங்க. குறிப்பாக ஹிந்து பின் உத்துபா இறந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஈரலை அறுத்து மென்று விழுங்க முயற்சி செய்யும் போது அவளால் முடியாமல் போகவே அதை துப்பி விடுகிறாள். அதன் பின்பும் அவளுக்கு வெறி அடங்காமல் இறந்த முஸ்லிம்களின் காதுகளையும் மூக்குகளையும் அறுத்து தனக்கு கால் கொலுசாகவும் கழுத்து மாலையாகவும் அவள் அணிந்து கொள்கிறாள். போர் முடியும் நேரத்துல முஸ்லிம் பெண்களும் மைதானத்திற்கு வந்து தங்களால் முடிந்த உதவிகளை செய்யறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, அதுபோல உம்மு சவீத் ரலியல்லாஹு அன்ஹா போன்றவர்கள் தோல் துருத்திகள்ல தண்ணீரை நிரப்பி அதை முதுகில் சுமந்து கொண்டு வந்து முஸ்லிம்களுக்கு பருக கொடுக்கிறாங்க. இவ்வாறாக போரின் இறுதி நேரம் வரை அவர்கள் பல முறை போய் தண்ணீரை நிரப்பி வந்து முஸ்லிம் வீரர்களின் தாகத்தை தீர்த்து வச்சாங்க. அந்த மாதிரி பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தண்ணீரை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காயத்தை கழுவுறாங்க. ஆனால் தண்ணீர் ஊற்றுவதால் ரத்தம் நிற்காமல் அதிகமாகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பாயின் ஒரு பகுதியை கிழித்து எரிக்கிறாங்க. அந்த எரிந்த சாம்பலை காயத்தின் மேல் வைக்கிறாங்க. இப்போ ரத்தம் நின்று விடுகிறது. இவ்வாறாக காலை பொழுதுல தொடங்கிய போர் முதலில் வெற்றி, பிறகு சேதம் என்று இறுதியில மதிய வேளையில முடிவுக்கு வருது.
எதிரிகள் மக்காவுக்கு திரும்ப முடிவு செய்து மைதானத்தை விட்டு புறப்படும் போது அடுத்த ஆண்டு பத்ர் மைதானத்துல ஷாபான் மாதத்துல நாங்க உங்களை சந்திப்போம் அப்படின்னு முஸ்லிம்களுக்கு செய்தி அனுப்புறாங்க. அதை ஏற்றுக்கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவ்வாறே ஆகட்டும் அப்படின்னு பதில் அனுப்புறாங்க. இப்போ எதிரிகள் மைதானத்தை விட்டு கிளம்பி சென்ற பிறகு கொல்லப்பட்டவர்களையும் காயம் அடைஞ்சவங்களையும் தேடுவதில் முஸ்லிம்கள் ஈடுபடுறாங்க. ஷாத் இப்னு ரபியா அவர்களை தேடுவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், நீ அவரை பார்த்து விட்டால் அவருக்கு என் சலாமை கூறி அவருடைய நிலை என்ன என்று நான் விசாரித்ததாக கூறு என்று சொல்லிவிட்டு அவரை தேடுவதற்காக அனுப்புறாங்க. ஷஹத் அவர்கள் மைதானத்தின் ஒரு இடத்துல இறுதி மூச்சு எண்ணிக்கொண்டிருந்தார். அவருடைய உடல்ல அம்பு, ஈட்டி, வாள் ஆகிய ஆயுதங்களால் ஏற்பட்ட எழுபது காயங்கள் இருந்தன. இப்போ ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்கள் சொன்ன தகவல்களை சொன்ன உடனே சஅத் சொல்றாரு, அல்லாஹுவின் தூதர் மீதும் சலாம் உண்டாகட்டுமாக, நான் சுவனத்தின் நறுமணத்தை உணர்கிறேன் அப்படின்னு நபியிடம் சொல்லுங்க. அதோட உங்களில் ஒருவர் உயிருடன் இருக்கும் நிலையில் நபி அவர்களின் உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் உங்களுக்கு மன்னிப்பு என்பதே கிடையாது என்று நான் கூறியதாக என்னுடைய அன்சாரி தோழர்களிடம் சொல்லிவிடுங்கள் என்று சொன்ன உடனே அவருடைய இறுதி மூச்சு நின்று விடுகிறது. அது மாதிரி உசேரிம் என்று அழைக்கப்படும் அமர் இப்னு சாபித் என்ற நபித்தோழர் உயிர் பிரியும் நிலையில் இருக்கிறார். இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்த இவர் இந்த போரில் மட்டும் கலந்து கொண்டு இப்பொழுது மரண தருவாயில சொல்றாரு, திடீரென்று என் மனதில் ஏற்பட்ட ஒரு மாற்றத்தினால இஸ்லாம் மீது பிரியம் ஏற்பட்டு அல்லாஹுவையும் அவனது தூதரையும் நம்பிக்கை கொண்டு இந்த போர்ல கலந்துகிட்டேன். அல்லாஹுவின் தூதரோடு சேர்ந்து எதிரிகளிடம் போரும் செய்தேன். இப்ப என் நிலைமையத்தான் நீங்க பாக்குறீங்களே அப்படின்னு தன் பேச்சை முடிச்ச உடனே அவர் மரணம் அடைஞ்சிடறார். இந்த தகவலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்ன உடனே அவங்க சொல்றாங்க, இவர் சுவனவாசிகளில் ஒருவராகிவிட்டார். ஆக ஒரு நேர தொழுகை கூட தொழாமல் இருந்தும் நபி அவர்களின் நாவினால் சுவனவாசி என்ற நற்செய்தியை இவர் பெற்றுவிட்டார். அதுபோல குஜுமான் என்பவர், இவர் மட்டும் தனியாக ஏழு அல்லது எட்டு எதிரிகளை வெட்டி வீழ்த்தியவர். இவருக்கு ஆழமான காயங்கள் ஏற்பட்டு மரண தருவாயில் இருக்கும் நிலையில சொல்றாரு, நான் இனவெறிக்காகத்தான் போரிட்டேன், இனவெறி மட்டும் எனக்கு இல்லைன்னா நான் இந்த போர்ல கலந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றார். பிறகு காயத்தின் வேதனை கடுமையாக ஆனதுனால அவர் தற்கொலை செய்து கொள்கிறார். இவரை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் நரகவாசிகளில் ஒருவர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதன் மூலம் அல்லாஹுவின் ஏகத்துவ கலிமாயை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கம் இல்லாம இனவெறிக்காக போர் புரிந்து அதனால் ஷஹீதானவர்களின் நிலை இதுதான் என நாம தெரிந்து கொள்ளலாம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரில் உயிர்நீத்த தியாகிகளை முன்னோக்கி சொல்றாங்க, நான் உங்களுக்கு சாட்சியாக இருப்பேன். அல்லாஹுவின் பாதையில காயம் அடைந்தவரை மறுமையில் அல்லாஹ் எழுப்பும் பொழுது அவரது காயத்திலிருந்த இரத்தம் வடியும், ஆனால் அதன் மனமோ கஸ்தூரி போன்று இருக்கும். இப்போ நபி தோழர்கள சில பேர் தங்கள் குடும்பத்தில் கொல்லப்பட்டவர்களை மதினாவுக்கு எடுத்துக்கொண்டு போறாங்க. இந்த தகவல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிஞ்ச உடனே அவர்களை மீண்டும் உஹது மைதானத்துக்கு தூக்கி வரும்படி சொல்லிட்டு அவர்களை குளிப்பாட்டக்கூடாது, அவர்கள் உடலில் உள்ள போருக்குரிய ஆயுதங்களை கழற்றிய பின் அவர்கள் கொல்லப்பட்ட இடங்களிலேயே அவர்களை அடக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு கட்டளையிடுறாங்க. ஒரு கபர்ல இரண்டு அல்லது மூன்று உடல்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்தாங்க. அதுபோல ஒரே ஆடையில இருவரை போர்த்தினார்கள். அது மாதிரி யார் அதிகமாக குர்ஆனை மனனம் செய்தவர் என விசாரித்து அவரை கபர்ல பக்கவாட்டு குழியில முதலாவதாக வைத்தார்கள். அதுபோல ஹன்லலா அவர்களின் உடலை தேடி அலையும் பொழுது அவரது உடல் ஒரு மூலையில தண்ணீர் சுட்டிய நிலையில இருந்தது. இதை அறிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானவர்கள் அவரை குளிப்பாட்டுகிறார்கள் அப்படின்னு தன் தோழர்கள்ட்ட சொல்லிட்டு அவருடைய குடும்பத்தாரிடம் போய் விவரத்தை கேட்டுவாங்க அப்படின்னு தன் தோழர் அனுப்பி வைக்கிறாங்க. அவரது மனைவியிடம் விசாரிக்கும் போது அவங்க சொல்றாங்க, முழுக்குடிய நிலையில், அதாவது குளிப்பு கடமை கடமையாக உள்ள நிலையில அவர் போருக்கு புறப்பட்டார். இதன் காரணமாக தான் ஹன்லலாவுக்கு கசீலுல் மலாய்கா, அதாவது மலக்குகள் குளிப்பாட்டியவர் என்று அவருக்கு பெயர் வந்தது. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு அறிவிப்புல சொல்றாங்க, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடலை பார்த்து அவர்களுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுததை போன்று வேறு யாருக்கும் அவர்கள் அழுது நான் பார்த்ததில்லை. இப்போ தியாகிகளின் உடலை மறைப்பதற்கு போதுமான துணிகள் கிடைக்கல. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடலை போர்த்துவதற்கு கருப்பு மற்றும் வெள்ளை நிற கோடுகளுடைய ஒரு போர்வையை தவிர வேறு எதுவும் கிடைக்கல. அந்த போர்வையால் அவர்களது தலையை மறைத்தால் பாதங்கள் தெரிந்தன, பாதங்களை மறைத்தால் தலை தெரிந்தது. பிறகு தலை மறைக்கப்பட்டு கால்கள் இத்துக்கிர் என்ற செடியால் மூடப்பட்டன.
அதுபோல முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடலை பொருத்துவதற்கு ஒரு சிறிய போர்வை மட்டுமே இருந்ததுனால அவர்களுக்கும் தலை மறைக்கப்பட்டு கால்கள் இத்துகிர் என்ற செடியால் மூடப்பட்டன. முஸ்லிம்கள்ல எழுபது பேர் கொல்லப்பட்டதாக பெரும்பாலான அறிவிப்புகள் கூறுகின்றன. அவர்களில் முஹாஜிர்கள் நாலு பேர், யூதர்கள் ஒரு நபர், அன்சாரிகள்ல கஸ்ரஜ் இனத்தவர்கள் நாற்பத்தோரு பேர், அவுஸ் இனத்தவர்கள் இருபத்தி நாலு பேர், ஆக மொத்தம் எழுபது நபர்கள். அதுபோல இணை வைப்பவர்களில் கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு என்றும் முப்பத்தி ஏழு என்றும் இருவேறு கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் போர் சம்பந்தப்பட்ட அறிவிப்புகள் அனைத்தையும் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது முப்பத்தி ஏழு பேர்கள் கொல்லப்பட்டதாக தெரிகிறது. இப்போ தியாகிகள் அனைவரையும் அடக்கம் செய்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து ஒரு நீண்ட பிரார்த்தனை செய்கிறாங்க. அதன் பிறகு மதினாவை நோக்கி புறப்படுறாங்க. இவ்வாறு மதினாவை நோக்கி போகும் வழியில் நடந்த ஒரு சில நிகழ்வுகளை மட்டும் நாம பார்க்கலாம். ஹம்னா பின் ஜஹஷ் என்ற பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறாங்க. அவரிடம் அவருடைய சகோதரர் அப்துல்லா இப்னு ஜஹஷ் மரணமடைந்த செய்தியையும் அவருடைய தாய்மாமன் ஹம்சார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணமடைந்த செய்தியையும் சொல்லப்படுது. அதற்கு அவர் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லிவிட்டு அவர்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க. அதன் பிறகு அவருடைய கணவர் முசாப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்த செய்தி சொல்லப்படுது. உடனே அவங்க தேம்பி அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு பெண்ணின் கணவர் அவளிடம் நீங்காத இடத்தை பெற்றிருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அதுபோல தீனார் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணிடம் அவரது கணவரும் சகோதரரும் தந்தையும் போர்ல கொல்லப்பட்ட செய்தியை சொன்ன உடனே அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காம அல்லாஹ்வின் தூதர் எப்படி இருக்கிறாங்க என்று கேட்டுவிட்டு நான் அவங்கள பார்க்க வேண்டும் என்று கூறியவர்களாக நபி அவர்களை நோக்கி வர்றாங்க. நபி அவர்களை அவர் கண்குளிர பார்த்துவிட்டு, உங்களை பார்த்த பின்னால் எல்லா துன்பங்களும் எங்களுக்கு மிகவும் லேசாகிவிட்டது அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறாக பத்ர் மைதானத்தில் இருந்து புறப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி மூன்று ஷவ்வால் மாதம் பிறை ஏழு சனிக்கிழமை அன்று மாலை மதினா வந்து சேர்றாங்க. பிறகு தன் குடும்பத்தாரை சந்தித்து தன் வாளை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கொடுத்து, இதில் இருந்த இரத்தத்தை கழுவி வை, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இது எனக்கு இன்று உண்மையாக உழைத்தது என்று சொன்னாங்க.
அதுபோல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தன்னுடைய வாளை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கொடுத்து அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அதே வார்த்தைகளை சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ், மதீனா வந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நிலை எவ்வாறு இருந்தது, அடுத்து அவர்கள் எடுத்த நடவடிக்கைகள் என்னென்ன என்பதை பற்றிய தகவல்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போது எதை நாம் கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.